வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹியூமிக், அதாவது மண்ணினுடைய தரத்தை pH level, அதாவது மண்ணை வந்து மண் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கான கார அமிலத்தன்மை எல்லாமே இருக்குன்னு அதை வந்து சரி பண்ணுறது இந்த ஹியூமிக் தான். இது செய்கிற வேலை எந்த உரமே செய்ய முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா சில பேர் இது உரம் கிடையாது அப்படிம்பாங்க. அவங்க வந்து இயற்கையை பற்றி தெரியாதவங்க. ஏன்னா இது உரம் செய்கிற வேலையை விட அதிகமாக செய்யும். இது பாருங்க, ஒரிஜினலாக இல்லையா அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சு போய் நம்ம தண்ணியில் போட்டோம்னா எந்த அளவுக்கு மின்னுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். கலப்படமாக இருந்ததுன்னா தூளாக இருக்கும். இதை போடுப்பா, கொஞ்சம் கொஞ்சம் உளுந்துச்சு, அப்படியே கொஞ்சம் இந்த ஓரமாக போடு பாருங்க. லைட்டாக நாலு துளி போதும். சும்மா நம்ம நெத்தியில பொட்டு வைக்கிறதுல வந்து இந்த போட்டிருக்கான், இந்த கொஞ்சம் உளுந்துருக்கு. எந்த அளவுக்கு தண்ணி அப்படியே கருப்பாக மாறுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி மாறணும். இந்த மாதிரி மாறினால் மட்டும்தான் நமக்கு அது ஒரிஜினல் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
அடியில் மாறுதுங்க,
சரி போடு, தண்ணி எடுத்து இதை பாருங்க. நம்ம கலக்கி விடுறோம். கலக்கும் போது எப்படின்னு பாருங்க, அப்படியே மாறும் பாருங்க.
ஃபுல் பிளாக்காக மாறுது.
தண்ணி அப்படியே பிளாக்கா இந்த மாதிரி மாறணும். கொஞ்சம் தண்ணிக்கே கொஞ்சம் பவுடருக்கே வந்து தண்ணி இது மாதிரி பிளாக்காக மாறினால் மட்டும்தான் நம்ம தரமான பவுடர். ஏன்னா நம்ம தரமான பவுடர் கொடுத்தால் மட்டும்தான் ரிசல்ட் வரும். அப்படியே அள்ளி போட்டுக்கிட்டே போடுப்போம். அதை பிடிச்சி அள்ளி போடு, இன்னும் போட்டு பாருங்க. இந்த கரைசல் கொடுக்கறதுனால நம்ம மண்ணும் பொது பொதுன்னு ஆயிரு, கார மண், அமில மண் எல்லாமே வந்து சரியான அந்த தண்ணி உழுவுற இடத்துல போட சரியான சத்தம் மாறுது அப்படின்னாவே நம்ம இந்த ஹியூமிக், அதாவது நம்ம பலதானி விதைப்பு தான் இவ்வளவு நாளாக விதைப்போம். பலதானி விதைப்பு விதைக்கிறதுக்கு மாறா இதை நம்ம கொடுக்குறோம். பலதானி விதைப்பு விதைச்சா மட்டும்தான் மண்ணில் வந்து மண்ணின் அங்கக கார்பன்னு சொல்லக்கூடிய ஆர்கானிக் கார்பன் நமக்கு கிடைக்கும். அந்த வேலையை வந்து இந்த ஹியூமிக்கு செய்யுது. இந்த ஹியூமிக் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணின் நீர்பிடிப்பு தன்மை, மண்ணை பொது பொதுன்னு ஆக்கிறது, வேர் வளர்ச்சியை தூண்டுறது, வேர் வளர வைக்கிறது அனைத்தையும் செய்யக்கூடியது இந்த ஹியூமிக்கு தான். ஹியூமிக்கை கரைக்கிறது இந்த மாதிரி தான் கரைக்கணும். நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கினீங்க, கரைச்சி பார்த்துட்டு கரைக்க முடியலைங்க, அப்படியே ஒட்டிக்குது அப்படின்னீங்க. இந்த மாதிரி தண்ணி உழுவ உழுவ தண்ணி நம்ம விட்டு ப்ரெஷராக பிடிச்சா கொஞ்சம் கொஞ்சமாக போட, இந்த மாதிரி ப்ரெஷரை விட்டு பிடிச்சோம்னா தான் நமக்கு வந்து அது கரையும். இல்லைன்னா தண்ணி பேரலில் வழியாக வச்சுக்கிட்டு ஒரு குச்சியில் சுற்றி விட்டு சுற்றி விட்டு சுற்றி விட்டு சுற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, கரைஞ்சது. 200 லிட்டருக்கு 200 லிட்டரு பேரல் தான் இப்போ நம்ம போட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ தான் போட்டிருப்போம். எந்த அளவுக்கு நுரையும் கருப்பு தன்மையுமா இருக்குதுன்னு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வரணும். ஹியூமிக் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரிஜினலாக இருந்ததுன்னா இந்த மாதிரி மாறும். இந்த மாதிரி மாறினால் மட்டுமே தான் நமக்கு பலன் கிடைக்கும். நம்ம கொடுத்தா நம்ம ஹியூமிக்கெல்லாம் இப்போ இதை கொடுத்தோம் அப்படின்னா ஒரே வாரத்திலேயே நமக்கு ஒரு டைம் அல்லது ரெண்டு டைம்லேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். பாருங்க எந்த அளவுக்கு நம்ம நல்லா வேலை கருப்பாக மாறுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி மாறினால் மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை நான் ரொம்ப நாளாக போடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆள் கிடைக்கல வீடியோ எடுக்க. இன்னைக்கு தான் கிடைச்சிருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா தேங்காய், பூங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், அனைத்து எண்ணெயும் ஒரு லிக்யூட் நம்ம எண்ணெய் கரைப்பான்னு வச்சுக்கிறோம். அதை வச்சு கரைச்சி கொடுத்துட்றோம். அனைத்து விதமான பயிர்களுக்கும் கொடுக்கலாம். இந்த குச்சி காட்டுக்கெல்லாம் நம்ம அதான் கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னா அதிகமாக கொடுக்கல. இதுவே இப்போ எவ்வளோ வளர்ந்து போச்சுன்னு பாருங்க. அதனால வந்து வளர்ச்சி இதில் அதிகம். நம்ம வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடுபொருளும் நமக்கு நாமே தயாரித்து கொடுக்கறதுனால தான் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது. இப்போ காட்டுக்கு வாங்க போவோம், தண்ணி பாய்க்கிறது. இப்போ மல்லிகைப்பூ செடிக்கு கொடுக்குறோம்.